கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு என்ன சார் சொல்றது? கடந்த கஷ்டங்களை தாண்டி இனி வரக்கூடிய இன்பங்களுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான பிறவியில் இந்த கும்பராசிக்காரர்கள் ஒன்று. ஆடி மாசத்துல அடி எடுத்து வைக்க போற உங்களுக்கு எப்படி இருக்க போகுது வாழ்க்கை, என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நீங்க வந்து சக்சஸ் பண்ண போறீங்க, என்ன பண்ணா உங்களோட வாழ்க்கையில அடுத்தடுத்த வெற்றிகளை அச்சீவ் பண்ண போறீங்க அப்படிங்கறதான் இந்த வீடியோ. ஆடி மாசம் அப்படிங்கிறது கும்பராசி கொஞ்சம் ஜாக்கிரதையான மாசம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாசம் அப்படின்னாவே கொஞ்சம் உள்ள ஒரு படபடப்பு இருக்கும், பதபதப்பு இருக்கும். உங்களோட ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, கரெக்டாக அந்த ஆடி மாசத்துல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஜர்க்கு, அப்படி கொஞ்சம் பயம், இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த கும்பராசிக்காரர்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஃபோன் கால் மூலமாகவே உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம். எளிய முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீட்டில இருந்து எந்த பரிகாரமாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அதிக பணம் செலவு பண்ணாமல் உங்களுடைய விஷயத்தை எல்லாமே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கீழே கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடிட்டு இருக்கும். பிரபல ஜோதிடர் தான் உங்ககிட்ட பேசுவார். நிறைய பேருக்கு இவர் தான் ஆசான் அப்படின்னே சொல்லலாம். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இவங்க வந்து ரொம்பவே ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி எதுவுமே அவர்கிட்ட கேட்டு தான் பண்ணுவாங்க. நீங்களும் இப்போ உங்களோட நல்ல நேரமாக என்னமோ இந்த வீடியோ பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த லிங்கை பிடிச்சிக்கோங்க. அந்த லிங்க் மூலமாக நீங்களும் கொஞ்சம் பெரிய ஆளாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி சார், இப்போ இந்த கும்பராசியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு உச்சக்கட்டமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். உச்சக்கட்டம் அப்படின்னா ஒரு தொழில் நீ தொடங்கியிருக்கீங்க, அந்த தொழிலில் வந்து ஒரு ஹைக்கை தொடணும் அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு அருமையான நேரம். உச்சத்தை தொட்டு அந்த ஹைக்கில் வந்து போய் நிற்கிறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வைக்கிறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சார், இப்போ நிறைய பேர் தொழிலில் தொடங்கியிருக்காங்க. தொழிலில் தொடங்கி போன ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக நிறைய லாஸை சந்திச்சிருப்பீங்க. வேலைக்காக பணம் கட்டி ஏமாந்துருப்பீங்க. வேலைக்காக ஒரு தொழிலையோ இல்லை ஏதோ ஒரு ப்ரைவேட்லேயோ ஒரு பணத்தை போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்து லாக் ஆகிருப்பீங்க. மினிமம் ஒரு பத்து லட்ச ரூபா வந்து நீங்கள் வந்து ஏமாந்துருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கடன் தொல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். போன சில வருடங்களில் மருத்துவ ரீதியான விஷயங்கள்னால நீங்கள் நிறைய நாள் வந்து அரசு மருத்துவமனையிலையோ இல்லை மருத்துவமனையிலையோ ஒரு ரெண்டு மூணு நாட்கள் அனுமதிக்கப்பட்ட காலங்கள்லாம் இருந்திருக்கும். உடல் ரீதியான உபாதைகள் ரொம்ப உங்களை வந்து வாட்டி வதக்கியிருக்கும். குடும்பம் சப்போர்ட் இருக்கிறதுனால ஓரளவுக்கு தப்பிச்சிருந்திருப்பீங்க. தாய் தந்தையரோட அரவணைப்பும் அவங்களோட சப்போர்ட்டும் ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கும். அவங்களால தான் ஓரளவுக்கு கொஞ்சம் தப்பிச்சிட்டு இருப்பீங்க. என்ன இருந்தாலும் உங்களோட மைண்டுக்கு வந்து அவங்க செய்யலை செய்யலை அப்படின்னு தான் தோணும். அவங்களும் ஒரு தலபட்சமாக உங்களை பார்க்குற மாதிரி தான் உங்களுக்கு வந்து தோணும். உங்களுடைய உங்களுடைய நினைவுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய குடும்பம் செயல்படுதா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய, அதாவது உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. இவன் பாட்டு அமைதியாக போகிறோம்ப்பா, அமைதியாக வரோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ராசி. இந்த கும்பராசிங்கிறது அரசர்களுடைய ராசி. ராஜராஜ சோழன் கும்பராசி தான், சதய நட்சத்திரம் தான். ஸோ இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க எதை தொட்டாலும் மிகப்பெரிய ஒரு கௌரவஸ்தர்களாக காட்சியளிக்கப்படுவார், மிகப்பெரிய நன்மைக்குரியவராக காட்சியளிக்கப்படுவார். இவங்க எப்படி சொல்றது, ஒரு விஷயத்தை போய் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இவருக்கு மட்டும் தனி மரியாதை கிடைக்கும். கும்பராசியால் போனால் தோற்றத்திலேயோ அழகுலையோ பேச்சு திறமையிலையோ ஏதோ ஒரு விஷயத்துல தனியாக தெரிவிங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்கள் மிகப்பெரிய வறுமையிலிருந்து வெளியே வந்து ஒரு நன்மையான ராஜயோகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் வந்து பாதம் பாதசனி இருக்குது. அந்த பாதசனியிலேருந்து கொஞ்சம் தப்பிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணும்? விநாயகர் வழிபாடு பண்ணணும், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த செவன்ட்டி பர்சன்டேஜுமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றணும் அப்படின்னா சூப்பரான ஒரு மேட்ரு என்ன அப்படின்னா சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு. பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவோடு அமைந்திருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு போய் சாமி மேலே ஊற்றி வழிபடுங்க. இல்லைன்னா பால் இருந்தால் கொண்டு போய் சாமி மேலே ஊற்றி வழிபடுங்க. ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நல்லது. விலங்குகள், அதாவது குரங்குகள் ஏதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழைப்பழம் கொடுங்க, அது ரொம்ப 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 நல்லது. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த கும்பராசிக்காரர்களை மேன்மைக்கு கொண்டு வரும். அவ்வளோ நன்மை தரும் இந்த காலகட்டத்தில். சனி கொடுப்பார், யார் தடுப்பார்? ஸோ அந்த சனி பகவான் நன்மை கொடுப்பார், அதை யாரும் தடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த நன்மையாக நீங்கள் வந்து சனி பகவான் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்கோங்க. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்க. சனி வந்து உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்தார். இது போல சனி வந்து நன்மையை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், மகிழ்ச்சி கொடுப்பார். அதாவது நிறைய பேருக்கு தெரியுது சனி பகவான் வந்து ரொம்ப அது பண்ணுவார் இது பண்ணுவார் நிறைய பேர் சொல்லுவீங்க. சனி பகவான் பாடத்தை கற்பிப்பார் தெரியுமா? இது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. சனி பகவான் வந்து உங்களோட லைஃப்ல பூந்தாரு அப்படின்னா பாடத்தை கற்பிச்சுட்டு அதுல இருந்து வெளியே போவார். ஒரு கிளாஸ் அட்டன் பண்ண அந்த கிளாஸுக்கான சர்டிஃபிகேட் நீ வந்து எதுக்கு தாங்கிறோம்டா அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போவாங்களா, அந்த மாதிரி இப்போ இத்தனை நாள் சர்ச்சை செஞ்சாங்க. இந்த ரெண்டரை வருஷம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், நீ நடந்துக்கிறத பொறுத்து உனக்கு எப்படின்னு உன்னோட எக்ஸாம் டைம் மாதிரி, நீ உன் நடத்தைக்கு தகுந்த மாதிரி உன் லைஃப்பை சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு எக்ஸாம் டைம் மாதிரி. அதே மாதிரி அந்த திசை முடியும் போது உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுத்து ஒரு ஓரளவுக்கு மனசு சாட்டிஸ்ஃபையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை கொடுத்துட்டு போவார். அந்த காலகட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கேது பயிற்சியில கேதுவோட தசாபுத்தியில உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் உடல் ரீதியாக உபாதைகள்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் தூக்கி அந்த போட்டுடலாம். இப்போ நீங்கள் முக்கியமாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், சனியினுடைய காலகட்டத்திலிருந்து நீங்கள் நன்மையை பெற வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஜாம்பவான்களும் சரி யாராக இருந்தாலும் சரி விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு தான். கடவுளை மனதார வழிபட்டாலே போதுமானது. அப்போ நீங்கள் எப்படி வழிபடணும்? ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி அப்படின்னு ஒரு மூணு டைம் தினம் தினம் காலையில உச்சரிங்க. முடிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.
அதே மாதிரி கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துங்க, அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ப்ராப்ளம் வந்து சொல்லுவாங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரத்தை சொன்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவாங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இப்படி கொஞ்சம் சிக்கலாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் சிக்கல்லாம் எல்லாத்துக்கெல்லாம் கிடையாது. ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர், நூறு பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு தான் அது. மீதி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்மைகள் மட்டுமே. எப்படி சார் அந்த ஆளும் கும்பராசி தான், அந்த ஆளு கூட எப்படி நன்மை நடக்கும்? கூட இருக்கக்கூடிய ராசிகள். இந்த கும்பராசியில குறிப்பிட்ட தசாப்தி இருக்கிறவங்க கூட வந்து ஒரு வலுவான ராசி இருப்பாங்க, அவங்களால நன்மை நடக்கும். சார் அப்ப மற்ற ராசிக்காரர் மற்ற கும்பராசிக்காரர்களும் வேற ஏதாவது ஒரு நல்ல ஆளா பிடிச்சி பக்கத்துல வச்சுக்கிட்டா நல்லது நடக்குமா சார்? அதான் சொல்றல, ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு மட்டும் தான் அது அமையும். சில ராசிகள்லாம் கூட இருக்கிறவனே உங்களுக்கு மாட்டிட்டு போற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ வராத கடன் உங்களுக்கு கொடுத்து வச்சிருந்த அமௌண்ட்டு ரொம்ப நாளாக கொடுத்து திருப்பி வராத அமௌண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப நாளாக நீங்கள் வந்து பண விஷயத்தில் லாக் ஆயிருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான காலகட்டம் அதிகம். உங்களுடைய மிகப்பெரிய உங்களுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய காலகட்டம் அதிகம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததை நடத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுத்தமான காலமாக இந்த காலம் அமையும். சரி, இப்போ அந்த குழந்தைங்கள்லேருந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். குழந்தைகளுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அவசியமே இல்லை. குழந்தைகளோட கல்விக்கோ இல்லை உடல் நலத்துக்கோ ஜோதிடம் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறோம். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போறீங்க, என்ன தேவையோ அதை வந்து பார்க்குறீங்க, அதை வந்து சரி பண்ணிட்டு வந்துடுறீங்க, அவ்வளோதான். டாக்டரை பார்த்து சரி பண்ணுமோ இல்லை கல்விக்கு சம்பந்தமான விஷயத்தில் சரி பண்ணுமோ பார்த்து வந்துடுறீங்க. ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த கரெக்டாக அந்த காதல் வயப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். இதனால தேவையில்லாத மாட்டிட்டு முழிக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இருக்கு. ஸோ அதனால அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து இது பண்ணுங்க. ஏன்னா அப்படி நீங்க யோசிக்கிறது கூட அந்த காலம் உங்களுக்கு விழுதா என்னன்னு தெரியாது. உங்களை மைண்டை டிஸ்டர்ப் பண்றதுதான் அந்த இது சனி பயிற்சிங்கிறது. உங்களுடைய மைண்டை டிஸ்டர்ப் பண்ணி ஒரு வகையான பயத்தை கொடுத்து உங்களை வந்து அப்படியே ஒரு ஆள் மனதுக்குள்ளேயே ஒரு அடக்கி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அந்த காலகட்டம். ஸோ அந்த காலகட்டத்தை மட்டும் நீங்க சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு, அதாவது திருமணம், காதல், இந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள்ல அதிக பணம் போட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே லாக்கு, ஏற்கனவே நீங்க வந்து பணத்தினால லாக் ஆகி தான் உட்காந்துருப்பீங்க கண்டிப்பா. உங்களுக்கு ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு கும்பராசிக்காரர்கள் வேற, இப்ப இருக்கிற கும்பராசிக்காரர்கள் வேற அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு தான் இருப்பீங்க. நல்ல வருமானம் சார், நல்ல மரியாதை சார், ஆனா இப்ப என்னன்னே தெரியல சார், ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு சார் அப்படின்னு இருப்பீங்க. சார் உங்களுக்கு பழைய நிலைமைக்கு மரியாதையும் கிடைக்கும், அந்த அளவுக்கு வருமானமும் உங்க கையில சுழலும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இப்ப நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் டைம், உங்களை அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சிருக்கக்கூடிய டைம். நீங்க ரொம்ப மனதில் போட்டு ஆள் மனதில் போட்டு எதுவும் பூட்டிட்டு அது இது பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வருமானம் வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ப்ராப்ளம் சால்வ்டு, உங்களோட மரியாதை மேல் ஓங்கும். ஆனா என்ன அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷத்துக்கு வருமானமே கொஞ்சம் பார்த்து தான் இது பண்ணும். உங்களுக்கு அமௌண்ட்டே வந்தாலும் அதை வந்து கரெக்டாக அந்த கடன் அடைக்கிறதுக்கு அதுக்குன்னு தான் சரி பண்ணும். ஸோ அதனால உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வருமானம் அதிகரிக்கும் போது உங்களுக்கான மரியாதையும் அதிகரிக்கும். அதுக்கு தான் தனிப்படையான ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது, உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஜாதகத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறது. ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய காலகட்டம் தான், ரொம்ப டவுன்லாம் கிடையாது. அதே மாதிரி முதல் சனி பயிற்சி நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா பெரிய இஷ்யூ அப்படின்லாம் எதுவும் கிடையாது, ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். இரண்டாம் சனி பயிற்சி நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அப்படியே சைலண்டாகவே உங்களை மூவ் பண்ணிவிட்டு உங்களை வந்து தாக்கம் அதிகப்படுத்தாமல் உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துரும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறீங்களா, இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பிடிச்சிடலாம். வேற என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு பத்து பேருக்காவது நீங்கள் அன்னதானம் கொடுங்க, ரொம்பவே நல்லது. ஒரு பத்தே பேருக்கு அன்னதானம் கொடுங்க. அது நீங்கள் சும்மா தயிர் சோறோ புளி சோறோ எலுமிச்சை சோறோ ஏதோ ஒன்று நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஆஞ்சநேயர் வழிபாடு அப்போ பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு அப்போ பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த ஊரை நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு ஆரம்பமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையும் கொஞ்சம் நிதானமும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு முதல் படிக்கட்டை எடுத்து வைக்கலாம். அதுதான் உங்களோட ஃபுல் வீடியோ. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் அப்படியே தட்டி விட்டு லைக் பட்டன் போட்டு அப்படியே ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் பிரஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துல எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே. கீழே ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், எந்த சந்தேகம் வந்தாலும் ஃபோன் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.